Mahalakshmi என்பது ஒரு பெண். மஞ்சள் போட்டு யாருன்னா களி குளிக்கிறாங்களா? யாரும் குளிக்கிறது. ஆயிரத்தி இது வாங்கி வச்சுருப்பாங்க, மாய்ஸ்சரைசர் போட்டு தடவிக்கிறது. அதில் மூணு கைக்கு ஒன்று, மூஞ்சிக்கு ஒன்று தனியாக வச்சுக்கிறது. மஞ்சள் வச்சுருந்தான் நம்ம முன்னோர், குருவோடைய அம்சம். அது போட்டு அப்படியே மஞ்சளை போட்டு குளிச்சா பார்க்கறதுக்கே பிரகாசமாக இருக்கும். சாந்து பொட்டு வச்சான். இதெல்லாம் வைக்க சொல்லுங்கள், லட்சுமி கடாட்சம் வரும். ஆனால் இது எதுவுமே என்னால் செய்ய முடியாது. இந்த உலகம் என்னை ஒரு மாதிரியாக பார்க்கும். இதெல்லாம் செஞ்சால் என்னை முட்டாளும் சொல்லும், பைத்தியம் சொல்லும். எனக்குமே அது கூச்சமாக இருக்கும். நான் காசு கூட செலவு பண்ணுறேன், எனக்கு எதனா ஒரு மெட்டீரியல் சொல்லுங்கள், வாங்கி வச்சுக்கிறேன்னு ஒருத்தன் வீடியோ இந்த வீடியோ பார்த்தா அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு வெளியே போயிடு. வேஸ்ட். எல்லாருக்கும் எல்லாம் போய் சேர்ந்துட்டா அப்புறம் என்ன இருக்குது சொல்லுங்கள். நான் எதுவுமே செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு வந்து பணம் வரணும். நானே கேட்குறேன்னா அதே கேள்வி நான் உங்களுக்கு கேட்குறேன். அந்த மாதிரி வழி இருந்தால் எனக்கும் சொல்லுங்கள். நான் ஏன் உட்காந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசின்னு இருக்கேன்?